Friends, welcome to my channel TamilAirTech. Friends, இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து chatting பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன். யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் உங்களுக்கு அனைத்தும் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். யூடியூப் சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட சேர்த்து ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் அனைத்து வந்து நிற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். அதனோட பற்றி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. பண்ணக்கூடிய ஷேர் வந்து உங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக் பேஜ் வந்து நீங்கள் லைக் பண்ணி லைக் பண்ணிக்கொடுங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே வந்து கொடுத்துருப்பேன். அதனோட பற்றி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. பண்ணக்கூடிய ஷேர் வந்து உங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தான். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஸ்டார்ட் அண்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஊடாக வந்து உங்களுக்கு வந்து லாகின் பண்ண கேட்கும். நீங்கள் கூகுள் ஊடாக வந்து லாகின் பண்ணி கொடுங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஐக்கான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்ட் அண்ட் அதை வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. ஓகே, கிளிக் பண்ணால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து லொக்கேஷன் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அலோவ் பெர்மிஷன் கொடுத்துக்கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட் ஸ்டார்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க. ஓகே, கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கண்டினியூ வேண்டியிருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆனா பெண்ணான்னு கேட்கும். ஆனா ஆனா கொடுங்க, பெண்ணா பெண்ணா கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணி கொடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஸ்டிக்கர்ஸ் மாதிரி வந்து உங்களுடைய பிக்சர்ஸை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வைக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட் ஸ்டார்ட் அடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து ப்ரொஃபைல் வந்து செட் பண்ணிக்கொள்ளக்கூடிய வைக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து கேமரா வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நான் அதை வந்து கிளிக் பண்ணி கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஃபோட்டோ அதே போல் வந்து செலக்ட் அண்ட் இது கேலரி. ஸோ நான் கேலரியை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து நான் வந்து ப்ரொஃபைல் வந்து செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் வந்து கொடுத்துருங்க கெட் ஸ்டார்ட். ஸோ இந்த இடத்துல வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸோ ஃபோட்டோஸ் வந்து எடுத்ததுக்கப்புறம் வந்து வரக்கூடிய ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அப்ளிகேஷன் வந்து. ஸோ chatting பண்ணக்கூடிய முறைகள் வந்து இதில் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதனூடாக வந்து chatting பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உலகருண்டைக்கு ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கொடுங்க. ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சாதாரணமாக வந்து யார் இந்த அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் இருக்கிறாங்களோ ஸோ அவங்களோட வந்து உங்களுக்கு வந்து chat பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து chat பண்ணக்கூடிய மாதிரி இருக்கிறாங்க. ஓகே, நான் வந்து ஸ்டார்ட்டை வந்து கொடுத்து கொடுத்தேன். ஓகே, ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து தருவாங்க. தந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆகினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து இந்தியாவிலேருந்து வந்து ஒரு நண்பர் வந்துக்கிறார். ஸோ அவரோட வந்து கீழே வந்து chat பண்ணதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்திக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹாய் என்று வந்து மெசேஜ் ஒன்று வந்து போட்டு கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து chat பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் தேவையில்லை நினச்சிங்கன்னா நெக்ஸ்ட் அண்ட் ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணி வேறொரு நண்பரோடு வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து chatting பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு அப்ளிகேஷன் வந்து சூப்பரான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ மறுபடியும் வந்து இன்னும் ஒரு நண்பர் வந்துக்கிறார். ஸோ அவரோட வந்து நான் வந்து ஹாய் என்று வந்து chat ஒன்று பண்ணிக்கொள்வேன். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அதே போல் வந்து உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து கண்டினியூ நெக்ஸ்ட்டை கொடுத்துருங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட நல்ல தகவல் நல்ல பதிவோடு வந்து சந்திக்கிறேன்.